தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள ஐந்தருவியில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது உலகளவில் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். அதாவது குற்றாலம் சுற்றுலாத்தலம் மட்டும் அல்லாமல் ஒரு ஆன்மீக தலத்திலும் சிறந்து வந்து விளங்கி வருகிறது. குறிப்பாக வருடம் முழுவதும் அருவிகளில் தண்ணீர் விழுந்தாலும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த சீசன் காலங்களில் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் வந்து இந்த அருவிகளில் புனித நீராடி இயற்கை அழகை ரசித்தவாறு செல்வார்கள். ஆனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அருவியில் மட்டும் குளித்து செல்லக்கூடிய ஒரு நிலை மட்டுமே ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பாக ஐந்தருவி பகுதியில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது சுமார் முப்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த பூங்காவாகும். தற்போது இந்த பூங்கா என்பது சிறிதமிழந்து அது அடிப்படை வசதிகள் மற்றும் சாலை வசதிகள் குண்டும் குழியுமாக இருந்து ஒரு மேனே அதாவது வந்து ஒரு தரமற்ற முறையில் இந்த பூங்கா என்பது ஒரு காட்சி அளிக்கிறது. இதனால் இந்த தற்போது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை இல்லாததால் குற்றாலத்தில் உள்ள ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சித்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் இல்லாமல் வெறும் பாறையாக காட்சியளித்து வறண்ட நிலையில் உள்ளது. இப்போ இப்போ கோடை விடுமுறை என்பதால் குற்றாலம் வரும் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் தண்ணீர் இல்லாமல் குளிக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மேலும் ஐந்தருவி பகுதியில் பெண்கள் குளிக்கும் பகுதியில் சிறிதளவு வரக்கூடிய இந்த தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் முண்டி அடித்துக் கொண்டு குளித்து செல்லும் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது இந்த கோடை காலங்களில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க முடியாமல் திரும்பி சென்றாலும் கூட அவர்களுக்கு வந்து அந்த பொழுதை கழிப்பதற்காக இந்த சுற்றுச்சூழல் பூங்கா சுற்றுச்சூழல் பூங்காவுக்கு சென்று அவர்கள் அந்த விடுமுறை தினத்தை கழிப்பதற்காக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த பூங்காவை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் பல்வேறு பல்வேறு சிறப்பம்சங்கள் வாய்ந்ததாகும். அதாவது சுற்றுச்சூழல் பூங்கா என்பது ஒரு சிறப்பம்சமாகும். இங்கு வந்து பிளாஸ்டிக் அனைத்தும் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஆங்காங்கே பிளாஸ்டிக் பாட்டில்கள், மது பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்துமே காணப்படுகிறது. மேலும் இங்கு வரக்கூடிய மூத்த குடிமக்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும் வந்து உள்ள சென்று பார்ப்பதற்கு இந்த வெயில் காலங்களில் போக முடியாது என்பதால் இவர்கள் வந்து பேட்டரி கார்கள் அமைக்கப்பட்டு இவர்கள் வந்து அந்த அந்த முப்பத்தேழு ஏக்கர் உள்ள அந்த பகுதிக்கு சென்று அவர்கள் வந்து அந்த இயற்கை அழகை ரசித்து காண வேண்டும் என்பதற்காக அந்த பேட்டரி கார்களும் வந்து வரக்கூடிய காலங்களில் அமைக்கப்பட வேண்டும் என ஒரு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அந்த சுற்றுச்சூழல் பூங்கா என்பது வருஷம் வருஷம் வந்து இந்த சாரல் திருவிழா, குற்றாலம் சாரல் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த தினங்களில் வந்து இந்த சுற்றுச்சூழல் பூங்காவிலிருந்து மலர் கண்காட்சி மட்டுமே நடத்தப்படும். அந்த சமயங்களில் மட்டுமே அந்த சுற்றுலா பயணிகள் அங்கு செல்வதால் இந்த சுற்றுலா இந்த சுற்றுச்சூழல் பூங்கா என்பது மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரும் வரவேற்பு இல்லாத ஒரு நிலை இருந்து வருகிறது. இதனால் இது வந்து மேன்மைப்படுத்தி ஒரு புது பொலிவுடன் அனைத்து சிறப்பம்சமும் வாய்ந்த ஒரு சுற்றுச்சூழல் பூங்காவாக இதை உலக தரம் வாய்ந்த அமைக்கப்பட வேண்டும் என்று சுற்றுலா பயணிகளும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். வரக்கூடிய காலங்களில் இன்னும் ஒரு சில தினங்களில் குற்றால சாரல் சீசன் தொடங்க உள்ள நிலையில் முன்கூட்டியே இந்த பணிகளை வந்து செம்மைப்படுத்தி சுற்றுலா பயணிகள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் பெரும் கோரிக்கையை விடுத்துள்ளனர். மேலும் ஐந்தருவி மற்றும் மெயினருவி பழைய குற்றால பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் விரைவாக சென்று செய்து முடிக்க வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளனர். மோகன்.
தங்களின் விரிவான தகவல்களுக்கு நன்றி.